இந்த வீடியோ பார்க்குற எல்லாம் அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இங்கே ஒரு கேம் ஷோ நடந்துகிட்டு இருக்கு. இந்த கேமோட ரூல்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு பேர் சேர்ந்து பேரா விளையாடணும். இவங்க ரெண்டு பேரையும் ஒரு செயினால கையை கட்டி வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களை நாய் துரத்தும். அந்த நாய்க்கிட்ட இவங்க கடிபட்டாங்கன்னா அவுட் ஆயிடுவாங்க. அந்த நாய்க்கிட்டேருந்து இவங்க கடிபடாம இருக்கணும்னா மறைச்சு வச்சிருக்க கொடியை எடுக்கணும். ரெட் கொடி எடுத்து அவங்களுக்கு பாயிண்ட் மட்டும்தான் கிடைக்கும். ஆனா அந்த கேம் ஷோல ஒரு வெள்ளை கொடி இருக்கும். அந்த வெள்ளைக்கொடி எடுக்கிறவங்களுக்கு கேஷ் பிரைஸ் கிடைக்கும். இந்த கேம் இப்ப ஸ்டார்ட் ஆகுது. எல்லாரும் ஓடுறாங்க. அந்த நாய்ங்கெல்லாம் ரொம்பவே மோசமா இருக்கு. இந்த கேம்ல கலந்துக்கிட்டவங்கள கடிச்சே கொதறிடுது. இப்ப ரெட் கொடி எல்லாம் எடுத்துடுறாங்க. இப்ப ஒரே ஒரு ஒயிட் கொடி மட்டும்தான் இருக்கு. அந்த ஒயிட் கொடி எடுக்கணும்னா இவங்க வந்து ஒரு வேலியை தாண்டி போகணும். அந்த வேலியை தாண்டி இவங்களால ஈஸியா போக முடியாது. ஏன்னா அந்த வேலியை சுத்தி கரண்ட் போயிட்டு இருக்கு. இப்ப இதுல இருக்கிறவன் என்ன பண்றான்னா, அவனோட பேர்கிட்ட சொல்றான் அவனை நம்ப சொல்லி. இப்ப இவனோட ஸ்கில்லை யூஸ் பண்ணி கரெக்டா ரெண்டு ஒயருக்கு நடுவுல இவன் தாவி போறான். போயிட்டு அந்த கொடியையும் எடுத்துடுறான். இங்க பின்னாடி ஜஸ்ட் மிஸ்ல அவனோட பேரு தப்பிக்கிறா. இப்ப இவனுக்கு பெரிய பிரைஸும் கிடைக்குது.